கட்சியின் பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு வடிவேல் ராவணன் அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியின் பொருளாளர் மரியாதைக்குரிய அருமை சகோதரி திலகபாமா அவர்களே, முன்னாள் மத்திய இணை அமைச்சர் மரியாதைக்குரிய திரு என் டி சண்முகம் அவர்களே, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மரியாதைக்குரிய கே எல் இளவழகன் அவர்களே, இந்த பொதுக்குழுவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாவட்ட செயலாளர்கள், குறிப்பாக இங்கே மாநகர மாவட்ட செயலாளர் என்னுடைய அன்பு தம்பி ஜெகன் அவர்களே, மேற்கு மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய திரு ஜி ஜே ரவி அவர்களே, மாவட்ட தலைவர்கள் பி கே வெங்கடேசன் அவர்களே, கு வெங்கடேசன் அவர்களே, இந்த ஒருங்கிணைந்த பொதுக்குழுவை ஒருங்கிணைப்பதற்காக இங்கே வருகை தந்திருக்கின்ற மாநில தேர்தல் பணிக்குழு செயலாளர் மரியாதைக்குரிய திரு ஜெயராமன் அவர்களே, இந்த பொதுக்குழுவை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற பாட்டாளி மக்கள் கட்சியின் மாநில அமைப்பு செயலாளர் மரியாதைக்குரிய பேராசிரியர் நீ கா செல்வகுமார் அவர்களே, ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் சரவணன் அவர்கள், மேற்கு மாவட்ட செயலாளர் எஸ் பி சண்முகம் அவர்கள், மேடையில் இருக்கின்ற அக்னி வேல்முருகன் அவர்கள், புருஷோத்தமன் அவர்கள், சத்தியமூர்த்தி அவர்கள், ஆர் பி சம்பத் அவர்கள், பி எம் கே மோகனன் அவர்கள், வழக்கறிஞர் சந்துரு அவர்கள், ரா சரவணன் அவர்கள், வழக்கறிஞர் நித்யா அவர்கள், சசிகுமார் அவர்கள், சீனிவாசன் அவர்கள், சுகன்யா ஜெயராமன் அவர்கள், ராசா அவர்கள், உதயகுமார் அவர்கள், புறப்பாடி சாய் அவர்கள், சதீஷ் அவர்கள், மார்க்கெட் மோகன் அவர்கள், தண்டபாணி அவர்கள், கோபி அவர்கள், துளசிராமன், நவமணி, எல்ஐசி கோபி, குப்புசாமி, வினோத்குமார், லோகநாதன், ஸ்ரீநாத், ஒன்றிய நிர்வாகிகள் சரவணன், சிவா, அன்பரசன், ஜலகண்டேஸ்வரன், லோகநாதன், ஜெயமுருகன், பாபு, பரத், பாண்டியன், பிரேம்குமார், மோகன், வெங்கட், ஜோதி, ரமேஷ் பாபு, தினேஷ், பழனி, கார்த்திக், வெங்கடேசன், செல்வம், முனுசாமி, சக்திவேல், வேலு, வேல்முருகன், ராஜேஷ்குமார் மற்றும் மேற்கு மாவட்டத்தின் நிர்வாகிகள் முன்னாள் மாவட்ட செயலாளர் எம் குமார் அவர்கள், மாவட்ட பொருளாளர் சுதா அவர்கள், இளைஞர் சங்கத்தின் செயலாளர் சுரேஷ்குமார் அவர்கள், அறிவரசு அவர்கள், வேல்முருகன் அவர்கள், ராசம்பட்டி.